ஓம் சாந்தி. அஷரீரி வ விதேகி ஸ்திதி கா அபியாஸ் படாவோ. அசரீரி மற்றும் விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். அஷரீரி பன்னா அர்த்தாத் ஆவாஸ் சே பரே ஹோ ஜானா. அசரீரி ஆவது என்றாலே சப்தத்தை கடந்து செல்வதாகும். ஷரீர் ஹே தோ ஆவாஸ் ஹே. உடல் இருப்பதால் தான் சப்தம் இருக்கிறது. ஷரீர் சே பரே ஹோ ஜாओ தோ சைலன்ஸ். சரீரத்தை கடந்து சென்று விட்டீர்கள் என்றால் அமைதி. एक सेकंड में सर्विस के संकल्प में आए और एक सेकंड में संकल्प से परे स्वरूप में स्थित हो जाएं। ஒரு நொடியில் சேவைக்காக எண்ணங்களில் வர வேண்டும், அதனை பற்றி சிந்திக்க வேண்டும். பின்னர் ஒரே நொடியில் எண்ணங்களை கடந்த சொரூபத்தில் நிலைத்துவிட வேண்டும். कार्य प्रति शारीरिक भान में आए, फिर सेकंड में अशरीरी हो जाएं। जब ये ड्रिल पक्की होगी तब सभी परिस्थितियों का सामना कर सकेंगे। காரியத்தை செய்வதற்காக உடல் உணர்வில் வந்தீர்கள், பின்னர் நொடியில் அசரீரியாகிவிட்டீர்கள். எப்போது இப்படிப்பட்ட உறுதியான பயிற்சி இருக்குமோ அப்போது அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் உங்களால் எதிர்கொள்ள முடியும். ஓம் சாந்தி.